kovai பெஸ்தவர் வீதியில் உள்ள நூறாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ மாகாளியம்மன் கோவிலில் மத நல்லிணக்கத்திற்காக சிறப்பு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு முன்னதாக ஒப்பணக்கார வீதி அத்தார் ஜமாத் பள்ளிவாசல், கோட்டைமேடு பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர் முபாரக் ஆகியோருக்கு கோவில் உற்சவ தலைவர் வெங்கடேஷ் மற்றும் நிர்வாகிகள் பரிவட்டம் கட்டி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவித்தனர். தொடர்ந்து உற்சவருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. மத நல்லிணக்கம், குடும்ப நலன் வேண்டி 300க்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
போற்றி, வல்லப கணபதே போற்றி, இச்சா கணபதே போற்றி, ஞான கணபதே போற்றி, யோக கணபதே போற்றி. பூவினக்கண்களம் புரிபூதாமரை ஆவினக்கண்களம் அரணன்.
அனைவரையும் எங்களை ஜமாத்தார்களை ஒற்றுமைக்காகவே, குறிப்பாக ஒற்றுமைக்காகவே இதுடைய எங்கள் பகுதி என்றாலும் நாங்கள் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட மத நல்லிணக்கம் என்பது இன்றைய சூழ்நிலையில் அத்தியாவசிய ஒரு சூழ்நிலையாக மாறியிருக்கிறது. காவல்துறைகளுக்கு வேலை இல்லாத ஒரு நிலை ஏற்படும் என்றால் மக்கள் மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் விதமாகவே எங்களை எல்லாம் அழைத்து கண்ணியப்படுத்துகின்றார்கள். இந்த சபையிலே இறைவனுடைய அருள் அனைவருக்கும் இறைவன் அருளட்டும் என்ற பிரார்த்தனையுடன் இதை நாங்கள் துவங்குகின்றோம். பொருளே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது உண்டாகட்டுமாக என்றுதான் இதனுடைய அர்த்தம். அதற்கு திருப்பி அவங்க சொல்லுவாங்க, வாலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீதும் இறைவனுடைய அருள் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்ற வார்த்தையை, துவாவை, பிரார்த்தனையை திருப்பி சொல்வார். இந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லும் விதமாக எங்களை அழைத்திருக்கின்றீர்கள். நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம், வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குடும்பத்துடன் நிகழட்டும் என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி.